ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை.
என்னை குறித்து மேன்மை பாராட்டுவேன். ஆனாலும் என்னை குறித்து என் பலவீன பலவீனங்களிலே அன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன். சத்தியமானதை நான் பேசுகிறேன். நான் மேன்மை பாராட்ட மனதாயிருந்தாலும் நான் புத்தியீனன் அல்ல. ஆனாலும் ஒருவனும் என்னிடத்தில் காண்கிறதற்கும் என்னாலே கேட்கிறதற்கும் மேலாக என்னை எண்ணாதபடிக்கு அப்படி செய்யாதிருப்பேன் செய்யாதிருப்பேன். அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அவர் அதற்கு அவர், என் கிருபை போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பல பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். மேன்மை பாராட்டி புத்தியீனனாய் புத்தை புத்தியீனனாயினேன். நீங்களே இதற்கு என்னை பலவந்தப்படுத்தினீர்கள். நான் ஒன்றும் இல்லை என்றாலும் மகா பிரதான அப்போஸ்தலருக்கும் நான் எவ்வளவும் குறைந்தவனாயிராதபடியால் உங்களாலே மெச்சிக்கொள்ள வேண்டியதாயிருந்தது. அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள் எல்லா விதமான பொறுமையோடும் அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும் உங்களுக்குள்ளே நடப்பிக்கப்பட்டதே. ஆமென்.
ஹல்லேலூயா. என் கிருபை உனக்கு
போதும்.
போதும்.
பலவீனத்திலே என் பலன்
என் பலன் பூரணமாய் விளங்கும்.
பூரணமாய் விளங்கும்.
ஆமென்.
இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும்,
ஆமென்.
பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும்.
பூரணமாய் விளங்கும்.
அல்லேலூயா. ஒவ்வொருடைய
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வாழ்க்கையிலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் விசேஷமாக தேவனை உண்மையாய் ஆராதிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன கொடுக்கப்பட்டிருக்குது?
தேடுகிறவர் முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஏழாம் வசனத்தை வாசிங்க. எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுடைய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு.
என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த முள் என்னை விட்டு நீங்கும்படி நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன்.
ஆமென்.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே
போதும்.
ஸ்தோத்திரம்.
என் பலன் என் பலம் பூர்ணமாய் விளங்கும் என்றார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி, ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
அல்லேலூயா.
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 யாரெல்லாம் சந்தோஷமா மேன்மை பாராட்டுறீங்க?
சந்தோஷம் மேன்மை பாராட்டுறாங்க.
எங்க பாராட்டுறோம்?
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை?
ஹல்லேலூயா. கவலை
இந்த வார்த்தை நம்முடைய உள்ளத்தையும் வருது, வாயிலையும் வருது.
ஆண்டவரே.
நம்ம எல்லாருக்கும் ஒரு வாஞ்சை இருக்குது. என்ன வாஞ்சை? இந்த ஒரு முள்ளு மாத்திரம் நம்மளை குத்தாம இருந்திருந்தா
நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருக்குமே, எல்லாம் இருக்குது நிறைவா.
ஆமென்.
ஆனா நான் நிந்தையா இருக்கிறேனே, நெருக்கமா இருக்கேனே, பலவீனப்பட்டிருக்கிறேனே, எனக்கு ஏன் அந்த பிரச்சனை? எத்தனை பேருக்கோ ஆசீர்வாதமா இருக்கிறேனா, எத்தனை பேருக்கும் ஆசீர்வாதமா இருக்கக்கூடியனா என்ன பார்க்கும்போது அதுல மேன்மை பாராட்டுற மாதிரி இல்லை.
ஆண்டவரே. ஆ
பாடுகள் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்குது.
ஆமென்.
இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட என்ன சொல்லுவாங்க? எங்க வாழ்க்கையோ வனாந்தரம்,
ஆ
பிரயாணமோ வனாந்தரத்து தான். ஆனாலும் ஒரு நாள் காலைல சாப்பிடாம இருந்திருப்பாங்களா? இல்ல சமையல் பண்ணி சாப்பிட்டாங்களா அந்த பிரயாணத்துல? இல்ல. வானத்துல இருந்து மன்னாவை கொடுத்தார்.
ஆமென்.
அவங்க வஸ்திரம் புதுசு புதுசா போட்டுட்டாலும் பழமையாகல.
ஆமா, பழமையாகல. ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அவங்க முறுமுறுப்பு ஒரு பக்கத்துல இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல வாஞ்சைகளை கர்த்தர் நிறைவேற்றினார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அந்த வனாந்தரத்துல கூட பாடுகள் வந்தது, தாகம் வந்தது, தடைகள் வந்தது.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆனாலும் கர்த்தர் இவர்களுக்காக பரிகாரியா இருந்தார்.
ஸ்தோத்திரம்.
வாழ்க்கை வனாந்தரம் தான், ஆனா பலத்தின் மீது பலன், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன். அந்நிய தேசத்தார் அவங்கள பார்த்து இவங்களுக்குள்ள ஒரு தேவன் உண்டு, அவர் சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதை அறிந்திருந்தார்கள்.
இருந்து கொண்டார்.
ஹல்லேலூயா.
நாம் பார்வோனுக்குள்ளே ஒரு இடம் உண்டு, அங்க நல்லா அடிமையா இருக்கலாம், நல்ல செங்கல் இருக்கலாம், அங்க நல்ல கழுதைக்குழி உண்டு, வெள்ளைப்பூடு உண்டு. நம்முடைய வாஞ்சை எங்க இருந்துச்சு? அந்த பார்வோனுடைய முடிவு எங்க இருந்துச்சு? செங்கடல்ல மூழ்கடிக்கப்பட்டது. இந்த உலகமும் அப்படிதான் மூழ்கடிக்கப்படும். நம்முடைய வாஞ்சையும் அப்படிப்பட்டதை திரும்பி பார்க்குதா? இல்ல நம்ம வாழ்க்கை வனாந்தரமா இருந்தாலும் என்னுடைய நோக்கம், என்னுடைய டெஸ்டினி, என்னுடைய லக்கு கானானா இருக்கிறது. பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு நேராய் நான் போறேன், சுதந்திரிக்கிறவனாய் போறேன், வெற்றியடைய தக்கதாய் நான் போய் கொண்டிருக்கேங்கிற பார்வை இருக்குதா? நம்ம பாதம் வனாந்தரம் தான், ஆனா நம்முடைய முடிவு பாலும் தேனும் ஓடுகிற கானானை நோக்கி இருக்கிறது.
ஆமென்.
பரம அழைப்பின் பந்தயற்ற பொருளுக்காய் லக்கை நோக்கி ஓடுகிறவனாய் காணப்படுகிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு தனிப்பட்டவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நெருக்கம் இருக்கிறதை பார்க்க முடியுது.
ஹல்லேலூயா.
அவ்வளவு நெருக்கமும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஏன் வருது? ஏன் தாங்க முடியல?
உலகத்தவனுக்கு ஒரு பிரச்சனை இல்லையே, ஆனா எனக்கு பிரச்சனை இருக்குதே.
பிரச்சனை இல்லை. ஸ்தோத்திரம்.
இதுதான் நம்முடைய பார்வை. நம்மை போல தேவனை தேடாத பிள்ளைகளுக்கு கூட இவ்வளவு பாடு உபத்திரம் இல்லையே, ஆனா எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை பாடு? இதுக்காக ஜெபம் பண்ணி பார்த்தாலும் ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் கிருபை உனக்கு போதும், இந்த பலவீனத்துல என் பலன் பூர்ணமாய் விளங்கும்.
போதுங்கிறார்.
அவருடைய பலன் என் கூட இருக்கும்போது இந்த உலகத்துல உள்ள பொன் பொருள் உயர்ந்த வஸ்துக்களை பார்த்திலும் அவருடைய பலன் எவ்வளவு மேன்மையானது என்பதை அறிந்திருந்தோம் என்று சொன்னால் நாம் எதை குறித்து மேன்மை பாராட்டுவோம்?
பலவீனங்களை குறித்து
பத்தாம் பத்தாம் வசனத்தை பாருங்க. அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலம் உள்ளவனாய் இருக்கிறேன். ஏன்? என்னுடைய பலன் என்னது? தேவ பலன்.
தேவபலன்
ஆகையால் கிறிஸ்துவ நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பலவீனங்கள்ல யாரெல்லாம் பிரியப்படுறா?
யாரும் பிரியப்பட மாட்டாங்க,
நிந்தைகளில யாரெல்லாம் பிரியப்படுகிறா? காரணமில்லாத காயங்கள் நமக்கு வரும்போது நம்மளால தாங்க முடியுதா?
தாங்க முடியும்.
நெருக்கங்களில, துன்பங்களில, இடுக்கண்ல நான் பிரியப்படுகிறேனா? நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பாதையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்முடைய பிரயாணம் அப்படிப்பட்டதாக இருந்தாலும் நாம் சேரக்கூடிய இடம் கண்மலை, கண்மலையாம் கிறிஸ்துவோடு பாலும் தேனும் ஓடுகிற கானானை சுதந்திரிக்க கர்த்தர் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமென். காணான். ஆமென்.
காட்டுக்குள்ள தாவீது ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடம், பொல்லாத மிருகங்கள் எப்போ யாரை அட்டாக் பண்ணணும்னு தெரியாது.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, கடினமான சூழ்நிலை. ஆனா பாடி துதிக்கிறவனாய் காணப்பட்டான். சொந்த குடும்பம் அவனை மதிக்கல, சொந்த சகோதரர்கள் அவனை மதிக்கல, புறக்கணிக்கப்பட்ட வாழ்க்கை. ஆனா கர்த்தர் தாவீதை ஒரு திட்டத்துக்கு நேராக வைத்திருந்தார். முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக தேவன் தேவ திட்டம் இருந்தது. அதுக்கு முன்பாக அவனுடைய பாதை எப்படி இருந்துச்சு? கரடியோடு சிங்கத்தோடு வனாந்தரத்துல காட்டுக்குள்ள யுத்தத்துக்கு பயிற்சி பெற வேண்டியதாக இருந்தது. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில உபத்திரங்கள், நிந்தைகள், பாடுகள் வருகிறது என்று சொன்னா கைவிடப்பட்டோமோ, புறக்கணிக்கப்பட்டோமோ, தேவன் என்னை மறந்தார் என்பதற்காக அல்ல. நாளொன்று வரும், கோலியாத்துகளை ஈஸியா அடிப்போம் அப்படி நாமத்தினால.
ஆமென்.
அவங்க கேட்கறாங்க, ஏன் உனக்கு இந்த அருவாளை தூக்க முடியலையே, இந்த ஆயுதத்தை தூக்க முடியலையே, இந்த யூனிஃபார்மே போட முடியலையே, நீ இன்னும் சின்ன பையனா இருக்கிற, இந்த யுத்த களத்துல இன்னைக்கு தான் நீனே வந்திருக்கிற அப்படின்னு ராஜா சொல்லும்போது, இல்ல இல்ல நான் ஏற்கனவே காட்டுக்குள்ள மிருகத்தோட விளாண்டுருக்கேன். ஒரு முறை சிங்கம் வந்துச்சு, கரடி வந்துச்சு, நான் அதெல்லாம் கிழிச்சு ரெண்டா போட்டிருக்கேன். இவங்க எடுத்த ட்ரைனிங் எல்லாம் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு சொல்லி ஒரு யூனிஃபார்ம் மாட்டிக்கிட்டு வீரன், பெரிய மல்யுத்த வீரன் போல் இருப்பாங்க. போர்ப்படை தளபதியா இருக்கலாம், அந்த நாட்டு ராஜா சவுல் ராஜாவா இருக்கலாம். அவங்களால கேட்க முடியும். தேவனை தூசிக்கும் போது சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு, நமக்கு நாய்க்கு தான் வாய் வலிக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா ஜீவனுள்ள தேவனை நிந்திப்பதற்கு இவன் யார் என்று சொல்லி இவனுக்குள்ள அந்த வைராக்கியம் வருது. என்னை அனுப்புங்க, நான் போய் முடிக்கிறாங்க. அவங்களுடைய ஆயுதங்களோ அவங்களுடைய யூனிஃபார்மோ அவனுக்கு செட் ஆகலை. ஏன்னா இவனுக்கு பயிற்சி யாரு? தேவன். வனாந்தரத்துல ப்ரொசீஜர் படி போக தெரியாது. அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சித்தப்படி போக தெரியும். அவர் காட்டி கொடுப்பார் எங்க அடிக்கணும்னு. அல்லேலூயா. ஆகவே பலவிதமான அதிகாரங்களுடைய பவுல் அப்போஸ்தலன் ரோம பேரரசில பெரிய அதிகாரம் இருந்தாலும் நான் சிறுகணும் அவர் பெருகணும் என்று சொல்லி இந்த பலவீனத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறவராக காணப்பட்டார். இந்த பலவீனப்பட்ட ஒரு பவுல் அநேகருக்கு பலனாய் காணப்பட்டான்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த நாள்ல விசேஷமா நம்ம பார்க்கக்கூடியது ஒன்னாம் வசனம் சொல்கிறது, மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி அல்லவே, ஆகிலும் கர்த்தர் அருளிய தரிசனங்களையும் வெளிப்படுத்தலையும் சொல்கிறேன்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி இல்லை. எதை குறித்து மேன்மை பாராட்டுறது? நான் கமாலியேல் பாலஸ்தீனத்துல படிச்சவன் சொல்லி மேன்மை பாராட்டுறதா, இல்ல ரோம பேரரசுல பெரிய ஆளுன்னு சொல்லி மேன்மை பாராட்டுறதா? ஐந்தாம் வசனம், இப்படிப்பட்டவனுக்கு குறித்து மேன்மை பாராட்டுவேன், ஆனாலும் என்னை குறித்து என் பலவீனங்களை அன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்னை குறித்து என் பலவீனங்களை அன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன்.
ஆமென்.
அல்லேலூயா. காரணம் என்ன?
ஹல்லேலூயா.
காரணம் என்ன? கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
ஆமென்.
என்னது தங்கும்படி?
கிறிஸ்துவின்
வல்லமை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யோவான் யோவான் யோனா யோனா யோவான் ஸ்நானகன் காட்டுக்குள்ள ஞானஸ்நானம் கொடுத்துட்டு உட்கார்ந்திருக்கிறான். யாரை தேடி வந்தீர்கள்? காற்றில் அசைகிற நாணலை தேடி வந்தீர்களா? அவர் கேட்கிறார், விரியன் பாம்பின் குட்டிகளே, உங்களுடைய கோபாக்கினைக்கு தப்பித்துக் கொள்ள வழிகாட்டினவன் யார்? எதை பார்க்க வந்தீர்கள்? இன்னைக்கு ஒரு கிராமத்துல, ஒரு குக் கிராமத்துல பலவீனப்பட்டிருக்கிற வயதான நம்மை போல பாடுள்ள, அது ஊழியக்கார அம்மாவா இருக்கலாம், ஜெபிக்கிற பிள்ளைகளா இருக்கலாம், ஜனங்கள் தேடி வர்றாங்கன்னா காரணம் என்ன?
கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி. அவருடைய வல்லமை நம்ம மேல இருக்கிறது தான் இந்த மேன்மை.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அநேக அவ்வளவு படிச்சிருக்க மாட்டாங்க, சாதாரணமான வார்த்தைகள் சொல்லி ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க.
Hallelujah.
ஆனா அவங்ககிட்ட போனா ஜெபத்தை விடுதலை உண்டுன்னு சொல்லி தேடி வர்றாங்கல்ல, காரணம் என்ன?
Hallelujah.
ஒருவேளை ஆண்டவர் நமக்கு ஜெபத்தை கேட்டு பல இடத்துல இருந்து ஆசீர்வாதங்களை கொடுத்து எல்லா ஆஸ்தி அந்தஸ்து வெள்ளி பொண்ணு பொருள் எல்லாம் கொடுத்து நிறைவா வச்சிருந்தாருன்னா அந்த சாம்ராஜ்யத்தை கட்டி காக்கிற வேலையை தான் நம்ம பண்ணிட்டு இருக்க முடியுமே தவிர ஆட்கள் அவ்வளவு வரமாட்டாங்க. அங்க வந்தாலும் உலகம் மாம்சம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான் வருவாங்க. ஆனா நம்மகிட்ட இருந்து என்ன வெளிப்படணும்?
வல்லமை.
வல்லமை. அல்லேலூயா. இந்த வல்லமை வேணுமா?
ஹல்லேலூயா.
இந்த வெள்ளி பொண்ணு வேணுமா?
வல்லமை தான் வேணும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
டெல்லியில அன்கு சேஜ்வான்னு ஒரு பெரிய ஊழியக்காரர் இருக்கு வெளிநாட்டுல இருந்து. நாங்க இத்தனை கோடி ரூபா நாங்க அனுப்புறோம், நீங்க நல்லா ஊழியம் பண்றீங்க, இன்னும் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவர் வேண்டான்ட்டாராம். எனக்கு வேண்டாம், நான் வாடகை இடத்துல நடத்தினாலும் நிரம்பி வழிகிற ஆத்துமாக்கள் ஆண்டு கொடுத்துருக்காரு.
ஆமென். ஆமென்.
நான் உனக்குள்ள கோடிக்கணக்கான பணத்துல வாங்கி இடத்த சொந்தம் வாங்கியாச்சு, ஆனா அந்த வல்லமை இல்லைன்னா, அந்த மகிமை இல்லைன்னா, அந்த ஆட்கள் வராம நாங்க உட்காந்து என்ன பண்ண?
ஒண்ணுமே
வெறுமனே அந்த சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பி என்ன பிரயோஜனம்? கட்டடத்துக்கு ஊழியம் செய்யுது.
ஒண்ணுமே ஆமென்.
அல்லேலூயா. ஆகவே என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமா மேன்மை பாராட்டுறேன்.
Hallelujah.
என்ன பலவீனம்? நம்ம வாழ்க்கையை பாத்தீங்கன்னா நீங்க எடுத்து பாருங்க, அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரத்துல, அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரத்துல ஜெப பலியாகிய ஒன்பதாம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அங்க தாயின் வயிற்றுல பிறந்த நாள்ல இருந்து சப்பானியா பிறந்த ஒரு மனுஷன் சுமந்து கொண்டு வந்தார்கள். ரெண்டு பேரும் தூக்கிட்டு வராங்க, தேவாலயத்துக்கு முன்பாக வைக்கிறாங்க. அவன் நாள்தோறும் பிச்சை எடுக்கும்படி அந்த அலங்கார வாசலுக்கு வெளியில உட்கார்ந்திருக்கான்.
படி
தேவாலயத்துல போய் ஜெபிக்கும்படி யோவானும் பேதுரும் போற பாதையில இவனை பாக்குறாங்க. இவங்களை பார்த்த உடனே அவன் என்ன கேட்கறான்? ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்க்கிறான்.
ம்.
ஆனா அந்த பேதுருடைய வாழ்க்கையும் யோவானுடைய வாழ்க்கையும் ஊழியக்காரன்னா எப்படிப்பட்ட ஊழியக்காரங்க? சாதாரண ஊழியக்காரங்க கிடையாது.
வல்லம் வல்லமையுள்ள வல்லமையுள்ள
என்ன ஊழியக்காரங்க? இந்த பிச்சைக்காரனை சப்பானிய ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு தான் டெய்லி வருவாங்க. சாயங்காலத்துக்குள்ள ஏதாவது பிச்சை கிடைக்கும். அந்த பிச்சையை வச்சு தூக்கிட்டு வந்தவனுக்கும் சாப்பாடு கொடுத்து இவனும் சாப்பிட முடியும். ஏன்னா அவனால வெள்ளியும் பொண்ணும் சம்பாத்தியம் பண்ண முடியுது. ஆனா அந்த பிச்சைக்காரன்ட்ட கூட வெள்ளியும் பொண்ணு இருக்குது, இவன்ட்ட கிடையாது.
ஆமா.
கேடுகட்ட வாழ்க்கை. பிச்சைக்காரன்ட்ட இருக்கிற பணம் கூட நம்மகிட்ட இல்லை. அப்படிதானே இருக்கும் சில நேரத்துல ஊழியக்காரங்க.
அதான்
நீ எதிர்பார்க்கிற வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லைங்கிட்ட.
ஆமா.
இல்ல.
ஆமா.
ஆமென்.
அவனுக்கு கூட உட்கார்ந்தா கிடைக்குது, பிச்சை கிடைக்குது. நமக்கு அது கூட இல்லை. பாக்கெட்ல ஒரு பைசா இல்லை, அஞ்சு பைசா இல்லை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த பேதுரு யோவானும் ஒரு பிச்சை போட்டாங்க. அந்த பிச்சை அவனை என்ன பண்ணுச்சு? மறுபடியும் பிச்சை எடுக்க வைக்கல.
ஸ்தோத்திரம்.
அந்த சப்பானி துள்ளி குதித்து நடனமாடி தேவ ஆலயத்துக்குள்ள பிரவேசித்து ஜனங்கள் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய ஆயிட்டான்.
ஆண்டவரை மகிமைப்படுத்தினேன்.
அல்லேலூயா. இந்த உலகத்துல இருக்கிற நம்ம வாஞ்சிக்கிறோம், ஐயோ என்கிட்ட பணம் தானே அதை பண்ணிடணும், என்கிட்ட பணம் தான் இதை பண்ணிடணும்.
அல்லேலூயா.
அந்த பணத்தை வச்சு மறுபடியும் இவனுக்கு பிச்சைக்காரனா பிச்சைக்காரனா தான் இருக்க வைக்க முடியும். ஆனா நம்மகிட்ட என்ன இருக்குது?
தேவ வல்லமை.
ஆண்டவருக்கு
தேவ வல்லமை. அதுதான் சொல்றாரு, உன் பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும்.
பூரணமாய். ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. ஆகவேதான் அவன்
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
யோசிச்சிருக்கலாம், கவலைப்பட்டிருக்கலாம், ஐயோ இந்த காலையில இருந்து சாயங்காலத்துல இந்த பிச்சைக்காரன் பாக்கெட்ல கூட இவ்வளவு பணம் வந்துருது, அவனை தூக்கி சமக்க கூட ரெண்டு அசிஸ்டன்ட் வந்துருதான். ஆனா ஏன் நிலைமை, பாக்கெட்ல ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்த்து கேட்கறான். எப்படி மனுஷனா இருக்கானே, ஊழியக்காரனா இருக்கானே, ஏதாயிலும் கிடைக்கும்னு சொல்லி எட்டி பார்த்தா அவன் பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லை. அவன் தான் இறக்கப்பட்டு ஏதாவது பண்ணக்கூடிய சூழ்நிலை தெரியுதான்.
கொடு.
ஆனா அவன் ஜெபிச்சா பிறவி சப்பானி குதித்தெழுந்து ஓடுகிறான். இப்ப நமக்கு என்ன தேவை?
ஆமென்.
இந்த வெள்ளியும் பொண்ணும் தேவையா? நமக்கு இந்த ம- தேவ பலன் வேணுமா?
தேவ பலன் தான் தேவை.
அல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் ஒன்று
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கொரிந்தியர் ஒண்ணாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் ஒண்ணாம் அதிகாரம் இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி ஒன்பது வரை வாசிங்க.
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். அந்தபடி
மாம்சமான மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார்.
ஆமென்.
நாம் நம்மை தேவன் தெரிந்து கொண்டார்.
ஆமென்.
நான் ரொம்ப பலசாலின்னு தெரிந்து கொண்டாரா?
ஆமென். இல்ல இல்ல ஞானிகளை
நம்மை தேவன் தெரிந்து கொண்டார். ரொம்ப ஞானவான்னு சொல்லி தெரிந்து கொண்டாரா?
இல்ல இல்ல
இல்ல. பேதைகள்
நான் பெ- பெரிய பேக்ரவுண்ட்ல உள்ளவன் சொல்லி என்னை தெரிந்து கொண்டாரா? இல்ல.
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 ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டது என்னை போல பலவீனர்களை கொண்டு பலவானை வெட்கப்படுத்த முடியும், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவர்களை என்னை தெரிந்து கொண்டார்.
பெருமை. ஆமென். ஸ்தோத்திரம். தெரிந்து கொண்டார்.
உள்ளவர்களை அவமாக்கக்கூடிய உலகத்தில் இழிவானவர்களை அற்பமா எண்ணப்பட்டவர்களை இல்லாதவர்களையும் தேவன் என்னை தெரிந்து கொண்டார். இதுல மேன்மை பாராட்ட எனக்கு என்ன இருக்குது?
ஒண்ணுமே இல்ல.
நான் உபத்திரப்பட்ட நல்லது, இந்த பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன்.
ஞானிகளை
இந்த முள் கொடுக்கப்பட்டது எனக்கு நல்லது, நித்தியத்தை நான் அடைந்து கொண்டேன். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். எனக்காக நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. பாடுகளை சுமந்து செல்ல பலன் தந்தீரே, பரிசுத்தமாய் வாழ்வாழ துணை செய்தீரே அப்பா, நன்றி உமக்கு.
சரி.
என் வாழ்க்கை வனாந்திரம் வந்தாலும் பலத்தின் மீது பலனாய், அல்லேலூயா, வனாந்திரத்துல கூட என்னுடைய போஷித்து என்னை திருப்தியாக்கி என்னை வாழ செய்தவரே.
ஜீசஸ். ஆமென். ஆமென்.
பிறருக்கு நான் ஒரு புதுமை போல அணினேன். கர்த்தர் என்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறாரே. என் பலவீனங்களுக்கு மத்தியில அநேகருக்கு பலனாய் இருக்க செய்திருக்கிறாரே, உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி. அல்லேலூயா. என் சிறுமையில் என்னை கண்ணோக்கி பார்க்கிறாரு.
ஹல்லேலூயா.
வனாந்தரமா இருந்தா கூட என் தாகத்தை தீர்க்கிறாரு. எனக்கு எதிராக இருக்கிற எரிகோக்களை உடைக்கிறாரு.
ஆமென்.
அல்லேலூயா. என் சத்துருக்களை செங்கடலை மூழ்கடிக்கிறாரு. இதுவரை எனக்கு வழி நடத்தி வந்தது என்னுடைய வெள்ளியும் பொன்னினால் அல்ல, அவருடைய பலத்தினாலே.
ஆமென்.
உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து மதிலை தாண்டுவேன்.
ஆமென்.
எனக்காக வைக்கப்பட்டிருக்கிற நித்தியத்தை நான் சுதந்திரித்துக் கொள்வேன். பாலும் தேனும் ஓடுகிற அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிற ஒரு பாத்திரவனா என்னை வைத்திருக்கிறாரே.
ஆமென்.
என்னுடைய ஓட்டம் முடிவு தான் எனக்கு முக்கியம். இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பானவர்கள் அல்ல என்று சொல்லி கர்த்தருக்குள் நாம் பலப்படுவோம்.
ஆமென். ஆமென்.
அவருடைய கிருபையில பலப்படுவோம். அவர் கிருபை நமக்கு போதுமானதா இருக்கிறபடிக்காக நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஜெபிப்போம்.
ஆமென். ஆமென். Thank you, brother. Hallelujah. Hallelujah. அந்த காலை வேளையிலும் கூட அல்லேலூயா, நம்ம எதை குறித்து மேன்மை பாராட்டாதபடி தேவனுடைய வல்லமை, அவருடைய மேன்மை குறித்து, ஆண்டவருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற பிள்ளைகளை நம்ம மாறும் பொழுது ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் நம்ம எதற்காக தெரிந்து கொண்டாரோ அந்த திட்டத்தை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லமையுடைய தகப்பனாய் இருக்கிறார். என் கிருபை உனக்கு போதுங்க. அவருடைய கிருபை நமக்குள்ள இருந்தா நம்ம எல்லா காரியங்களையும் செய்யக்கூடியதான வல்லமையை அவர் உங்களுக்கும் எனக்கும் அவர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பலவீனத்திலே அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்கும். நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் மத்தியில நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தாலும் தேவன் நமக்குள்ள, தேவ வல்லமை நமக்குள்ள காணப்படுமே என்றால் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் எல்லா எல்லாமே நமக்கு நன்மைக்கே தான் தேவன் அனுமதிக்கிறாருங்கிறத அல்ல பவுலின் வாழ்க்கையை குறித்து இந்த நாளிலும் கூட இந்த வேத வசனங்கள் மூலமாக ஆவியானவர் அநேக காரியங்களை நாம் கற்றுக் கொடுத்தார். அதுபடியாக வேத வசனத்தை நாம் கேட்ட நீங்களும் நானும் நமக்குள் இருக்கிறதான பலவீனங்களை குறித்து நம்ம பெரிதா எண்ணிக்கொண்டிருக்காதபடி தேவனுடைய வல்லமை குறித்து, அவருடைய ஆண்டவருடைய அற்புதங்களை குறித்து அவரை நாம் மேன்மை பாராட்டுகிற பிள்ளைகளாக, ஆண்டவர் இதுவரை நம்ம நடத்தினதான விதங்களை குறித்து நாம் மேன்மை பாராட்டுகிற பிள்ளைகளாக நம்ம மாறும் பொழுது தாவீதை போல நாமும் நம்மளால சொல்ல முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. உபத்திரப்பட்டது நல்லது, அதனால பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன்னு சொன்னது போல நாமும் ஆண்டவருடைய சமூகத்துல சொல்ல முடியும். அப்படிப்பட்டதான கிருபைகளை அன்மதி காலை ஜெபக்குழுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் கொடுப்பாராக. இந்த நாளிலும் கூட தேவ செய்தி கொடுத்ததான பிரதரை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாகவும், அவருடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாகவும், நம்மோடு கூட பயணித்துக் கொண்டிருந்து நமக்காகவும் அனுதினமும் அள்ளிய ஒவ்வொரு வாரமும் அவருடைய வார்த்தைகளை சுமந்து கொண்டு வருகிறதான மகனை கர்த்தர் இன்னும் வல்லமையா எடுத்து பயன்படுத்தும்படியாக ஊழிய பாதையில தொடர்ந்து உற்சாக ஆவியோடு கூட கர்த்தருக்கென்று வைராக்கியம் இருக்கவும், அந்த மும்பை பட்டணத்திலே பிள்ளைகளை கொண்டு தேவன் வைத்திருக்கிற திட்டங்களை தீர்மானங்களை தேவன் நிறைவேற்றும்படியாக, எந்த விதமான சோர்வுகள் பலவீனங்கள் வராதபடி கர்த்தருடைய பலன் பிள்ளைகளை தாங்கி நடத்தும்படியாக, கொடுக்கப்பட்ட சபையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக கிருபைகளுக்காக நன்றி செலுத்துறேன். இதுவரை நடத்தின தேவன் இனி அவர்களை தாங்கி ஏந்தி சுமந்து எல்லா சூழ்நிலைகளும் கைவிடாதபடி கரம் பிடித்து நடத்தும்படியாக. யாராவது ஜெபம் பண்றீங்களா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. பரிசுத்தமுள்ள தேவனே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இந்த நேரத்துல ஐயா ஆண்டவரே, எங்கள் அன்பின் ஜெபக்குழுவில் இணைந்து கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்களுக்கு செய்தி கொடுத்த மகனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. மகனோடு கூட இருங்க ஆண்டவரே. மகனை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்னும் ஆவிக்குள்ளே ஜீவித்தல் பலப்படுத்துங்க ஆண்டவரே. புறஜாதிகள் மத்தியில் ஆண்டவரே மகன் ஒரு சாட்சியாய் நிறுத்தி அநேக ஆத்துமாக்களை ரட்சிப்புகள் கொண்டு வர தேவன் நல்ல ஞானத்தை கொடுத்து கர்த்தர் வழி நடத்துங்க ஆவியானவரே. உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி கர்த்தாவே, மகனுடைய பலவீனத்தில் உம்முடைய பலன் மகனுக்கு பூரணமாய் விளங்க உதவி செய்யுங்க ஐயா.
அந்த மும்பை பட்டணத்தில் ஆண்டவரே உமக்கு ஒரு சாட்சியுள்ள மகனாய் ஆண்டவரே உண்மை முத்தமான ஊழியக்காராய் திகழ கர்த்தர் கிருபை கொடுங்க ஆவியானவரே. உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிற கொடுத்த மனைவி பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அந்த பகுதியில் ஒரு கூட்ட ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிற குடும்பங்களாய் காணப்பட தேவன் கிருபை கொடுங்க ஐயா. பிள்ளைகள் வாலிப பிராயத்தில் ஆண்டவரே வாலிபத்தை காத்துக் கொள்ளும்படியான கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, தெய்வ வைத்தை கொடுங்க ஐயா. கிறிஸ்துவுக்குள் சாட்சியாய் எழும்ப உதவி செய்யுங்க ஐயா. தகப்பனுக்கு ஒரு துணையாய் இருந்து ஊழியத்தில் பலப்படும்படியான கிருபை கொடுங்க. பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை ஆண்டவரே உம்முடைய பரத்தில் இருந்து கொடுங்க ஆண்டவரே, கொடுங்க ராஜா. அந்த வாலிப பிராயத்தில் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உமக்கு நன்றியோடு துதிக்கிறப்பா. அப்படியா அம்மாவிக்கோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறையா. குடும்பத்தை நல்ல முறையில் ஆவிக்குள்ள ஜீவித்தில் நடத்தி காத்து கொள்ளும்படியான கிருபை கொடுங்கப்பா. ஊழியத்தில் ஆண்டவரே அப்பாக்களோடு ஒத்துழைத்து ஆண்டவரே ஊழியம் செய்யக்கூடிய கிருபைகளை கொடுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. செய்கிற பிசினஸையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிற ஐயா. உம்முடைய பரத்தில் இருந்து கர்த்தாவே உம்முடைய ஆசீர்வாதத்தை பிள்ளைகளை கட்டளிட வேணுமா செபிக்கிற ஊழியத்தில் ஐயா. எத்தனையோ பாடுகள், உபத்திரங்கள், போராட்டங்கள் உண்டு ராஜா. அதன் மத்தியில் ஆண்டவரே மகனை அற்புதமாய் அதிசயமாய் இந்த பகுதியில் எடுத்து நடத்தி வருகிறீர் ஆண்டவரே. அதற்காக நன்றியோடு இருக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. தகப்பனே, அன்பின் செபக்குழுவில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதபடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் வந்து எங்களுக்கு சத்தியத்தை சொல்லி ஆவிக்குள்ள ஜீவித்தில் வழி நடத்துகிற மகனை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தகப்பனே உமக்கு நன்றியோடு துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. சரீரத்தில் எந்த பலவீனம் வராதபடி பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஊழியத்தில் ஆண்டவரே உம்முடைய கிருபை தயவு மகனோடு இருந்து கர்த்தாவே நீங்க நம்முடைய ஆலோசனைப்படி மகனை நடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திர போக்களி வரத்திலே வண்டி வாகனத்திலே தேவாவியானவர் கூட இருந்து வழி நடத்துங்கப்பா. அந்த மும்பை பட்டணத்திலே ஒரு சாட்சியுள்ள ஊழியக்காரா எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் கிருபை கொடுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே மகனை குடும்பங்களையும் ஆண்டவரே ஊழியத்தையும் ஐயா ஆண்டவரே விசுவாச பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். தேவன் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே இந்த ஜெபத்தை கேட்டு பிரதருடைய குடும்பத்தையும் நன்மைகளை ஜெபங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி நமக்கு வருகிற சகல உபத்திரவங்களிலும் ஆறுதல் செய்கிற தேவனாய் கர்த்தருடைய முகத்தையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் மாறக்கூடிய கிருபைகளை கர்த்தர் கொடுத்து அவர்களை நம்முடைய அவருடைய நம்முடைய பலவீன நேரங்களே கர்த்தருடைய வழி நம்மை தாங்கி வழிநடத்த போற தேவனுக்காக கர்த்தர் ஜெபத்தை கேட்டு பல தர போறதுக்காக எல்லாரும் சோத்திரம் செலுத்துவோம். சோத்திரம், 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 சோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தொடர்ந்து பிராங்க்லின் பிரதருக்காக, அவங்களுடைய ஊழியங்களுக்காக, குடும்பங்களுக்காக நம்ம அதிகமா ஜெபித்து வருகிறோம். தொடர்ந்து உங்க தனிப்பட்ட ஜெபத்திலும் குடும்ப ஜெபத்திலும் அவங்களுக்காக ஜெபிக்கும்படியாக உங்க அன்போடு கூட கேட்டுக்கொள்றேன். இன்னைக்கு கேட்ட வசனத்தின்படியாக என் கிருபை உனக்கு போதுங்கிறார். கர்த்தருடைய கிருபை நமக்கு கிடைக்குமே என்றால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்காங்க. நமக்கு வருகிற சகல உபத்திரவங்களை பார்த்து சோர்ந்து போகாதபடி தேவ சமூகத்துல அவருடைய காலத்திலும் நமக்கு கர்த்தரை தாவீது எப்படி துதித்தாரோ அதே போல நாமும் துதிப்போம், ஆராதிப்போம், மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அஹ் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம், என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, கர்த்தர்.